இன்னிக்கு ஆட்டு குடல எப்படி செய்றதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயထည့်க்க. கொஞ்சம் கடுகு. கடுகு நிழ குழஞ்சதுக்கப்புறம் கறிப்பில் ஆட் பண்ணி அதோட வீரம் கொஞ்சம் மிளகு கடுகு பொழிஞ்சதுக்கப்புறம் ஈரமும் மிளகு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இரிக்கொண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன் இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஆட்டுக்கொடலை ஆட் பண்ணிக்கிறேன் மாட்டுக்கொடல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம் இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம் கஞ்சு மஞ்சள் தூள் వరమళగ తూళ్ళు రెండు స్పూన్ కొత్తమల్లి తూళ్ళు రెండు స్పూన్ నెల మిక్స్ పన్నీ విట్టుకొని ఉప్పు కొంచెం యాడ్ ఆడ్ నల్ల మిక్స్ పన్నీ విట్టుకో మసాలా నల్ల మిక్స్ పన్నీ వింటా கொஞ்சம் நேரம் வேகட்டும் ஆட்டுக்குடல் நல்லா வெந்துக்கிட்டுருக்கு இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம் ஒரு பத்து விசில் விட்டதுக்கப்புறம் எடுத்து தாளிச்சிடலாம் ஆட்டுக்குடல் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டேன் இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு பத்து விசில் விட்டு இறக்கிக்கலாம் వెంకాయ తక్కంగు అరక్రకు మసాలా ఆడ్ పన్నో ఒక స్పూన్ మిగతా రెండు స్పూన్ தூள் ఆట్ பண்ணிக்கலாம் அப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் மசாலா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு குடல் நல்லா வெந்துடுச்சு இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம் இப்போ மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வாட்டர் மட்டும் ஆட் பண்ணி உப்பு சேர்த்துக்கலாம் நல்ல மசாலா குக்காகிட்ருக்கு குடல் குழம்பு நல்லா குக்காகிட்ருக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்னதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம் இப்போ கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம் குடல் குழம்புலாம் நல்லா ரெடி ஆகிடுச்சு இப்போ ஆட்டுக்கடல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன் கடை ஆட் பண்ணிக்கிட்டேன் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம் வெங்காயம் மூணு பச்சை மிளகாய் பண்ணிக்கிறேன் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இப்போ குடல் ஆட் பண்ணிக்கலாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம் இவ்வளோ சாஃப்டாக இருக்குது குடல் கொஞ்சம் துளுப்பு ஆட் பண்ணிக்கலாம் இப்போ ஆட்டுக்கோடு நல்லா வெந்துருச்சு நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம் நல்லா கலர் விட்டுக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கொத்தமல்லிக்கரை ஆட் பண்ணிவிட்டு விட்டு ஆஃப் பண்ணிடலாம் சுவையான ஆட்டுக்கொடல் ரெடி ஆயிடுச்சு ஆட்டுக்கொடல் குழம்பு வறுவல் ரெடி ஆயிடுச்சு